கடவுளுடைய கொடுமை விஷத்தன்மை குறைஞ்சி அதுக்கப்புறம் அமிர்தம் வெளியே வந்து அசுரர்களும் தேவர்களும் அதை சாப்பிட்டாங்க. அதனால் தேவர்களுக்கு இந்த விநாயகர் ரொம்பவும் பூஜை செய்யக்கூடிய விநாயகராக இருக்கார். இரவுலேயோ பகல்லையோ அவங்க வந்து இங்கே கும்பிட்டு போகிறதா ஒரு ஐதீகம் இருக்குது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேவேந்திரன் இந்த கடல் நுரையினால் ஆன விநாயகரை தன்னோட தேவேந்திர கிரியில் வச்சு தினமும் வழிபட்டுட்டு வந்தார். அப்போ அவருக்கு ஒரு அகலியை அகலியை சாபம் அப்படின்னு வந்து ஒன்று கிடச்சிருச்சு. இந்த அகலியை சாபம் நீங்கிறதுக்கு
ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். சோழன் வந்து போருக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி தஞ்சாவூரில் இருக்கிற வாராகி அம்மனை கும்பிட்டுட்டு தான் போவாங்கன்னு உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி இந்த தெய்வத்தையும் அஷ்டபுஜ காளியம்மனையும் ராஜராஜ சோழன் தரிசனம் செஞ்ச பிறகு தான் உங்களுக்கு போருக்கே போவார். இது உங்கள் பல பேருக்கு தெரியாது. இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் இந்த வரலாறு தெரிஞ்சுக்கலாம். இதை வணங்கிட்டு போன பிறகு தான் ராஜராஜ சோழன்.
வணக்கம். நம்ம இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருவலஞ்சுழி, கும்பகோணத்துலேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவலஞ்சுழி வெள்ளை விநாயகர் ஆலயத்தில் நம்ம இருக்கோம்.
வணக்கம்,
இவர் ஆலயத்தில் நம்ம மெயினான மூலஸ்தானத்தில் வந்து கபர்தீஸ்வரர். இந்த ஆலயத்து மூலவர் பேர் வந்து கபர்தீஸ்வரர், அம்மன் பேர் வந்து பெரிய நாயகி அம்மன். இங்கே உள்ள மெயினான சாமின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை விநாயகர். வெள்ளை கலரில் விநாயகர் இருக்காப்புல, கடல் நுரையினால் ஆன ஆகப்பட்டவர் இவர். அவரை இப்போ வாங்க வாங்க பார்க்க போகலாம்.
வாங்க நேயர்களே. இந்த கோயிலோட ஸ்தல வரலாறை பற்றி இப்போ நான் சொல்ல போகிறேன். அதாவது என்ன கதைன்னாக்கா, மந்திரகிரின்னு ஒரு மலை, அந்த மலையை நடுநாயகமாக வச்சு வாசுகிங்கிற பாம்பை மத்தா போட்டு தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையிறாங்க. பாற்கடலை கடையும் போது அதனுடைய சுமை தாங்காமல் வாசுகி பாம்பு வாயிலேருந்து விஷத்தையாக கக்குது. அந்த விஷத்தோட கொடுமை தாங்க முடியாமல் இந்த கொடுமையை எப்படி இதுலேருந்து தப்பிக்கிறதுன்னு சொல்லி சிவனை கேட்கும் போது அவங்க வந்து என்ன செய்கிறாரு, சிவனை என்ன சொல்கிறாரு, பாற்கடலில் வர்ற நுரையை எடுத்து அந்த நுரையில் விநாயகரை எடுத்து வழிபட்டிங்கனாக்கா எந்த வினைகளும் உங்களுக்கு நெருங்காது, நீங்கள் நினச்சது நடக்கும்னு சிவன் சொன்னதுனால அந்த நுரையெல்லாம் ஒன்றா சேர்த்து சிவன் வந்து சொன்னபடி விநாயகரை ஒரு சின்ன சிலையாக உருவாக்குறாங்க. அதனால் இங்கே வந்து வெள்ளை கலரில் இருக்கும். நீங்கள் வேறு எந்த கோயிலில் பார்த்தாலும் இது மாதிரி வெள்ளையாக விநாயகரை நீங்கள் பார்க்க முடியாது. வடிவில் சிறிதாக இருந்தாலும் இதோடைய கீர்த்தி ரொம்ப பெருசுங்க. நீங்கள் வந்து கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால தான் இந்த விநாயகரை வெள்ளை விநாயகர்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் கும்பிட்ட பிறகு தான் பாற்கடலுடைய கொடுமை விஷத்தன்மை குறைஞ்சி அதுக்கப்புறம் அமிர்தம் வெளியே வந்து அசுரர்களும் தேவர்களும் அதை சாப்பிட்டாங்க. அதனால் தேவர்களுக்கு இந்த விநாயகர் ரொம்பவும் பூஜை செய்யக்கூடிய விநாயகராக இருக்கார். இரவுலேயோ பகல்லையோ அவங்க வந்து இங்கே கும்பிட்டு போகிறதா ஒரு ஐதீகம் இருக்குது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேவேந்திரன் இந்த கடல் நுரையினால் ஆன விநாயகரை தன்னோட தேவேந்திர கிரியில் வச்சு தினமும் வழிபட்டுட்டு வந்தார். அப்போ அவருக்கு ஒரு அகலியை அகலியை சாபம் அப்படின்னு வந்து ஒன்று கிடச்சிருச்சு. இந்த அகலியை சாபம் நீங்கிறதுக்காக தேவேந்திரன் அகலியோட சாபம் நீங்கிறதுக்காக பூலோகத்தில் உள்ள ஒவ்வொரு சிவஸ்தலமாக வந்து வழிபட்டு இருக்காரு. அப்போ இந்த திருவலஞ்சுழி ஸ்தலத்துக்கு வரும்போது அவர் அந்த வெள்ளை விநாயகரை தன்னோடையே கூட்டிகிட்டு வந்து பெட்டியில் வச்சு இந்த கோயில் வாசலில் வச்சுட்டு ஒரு சிறுவனாக அப்போ சிவபெருமானும் வராரு. வந்துட்டு இந்த பெட்டியை நீங்கள் பத்திரமா பார்த்துங்க, நான் உள்ளே போய் சிவபெருமானை வழிபட்டு வரேன்னு சொல்லிட்டு தேவேந்திரன் உள்ளே வந்து சிவபெருமானை வழிபடுறாரு. வழிபட்டு வெளில வரும்போது விநாயகர் இந்த ஸ்தலத்திலேயே நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு இங்கேயே இருந்துடுறாரு. இந்த சிறுவனும் இந்த பெட்டியை இங்கேயே வச்சுட்டு போயிடுறாப்புல. தேவேந்திரன் வந்து அந்த பெட்டியை எடுக்கும்போது பெட்டியை எடுக்கவே முடியல. உடனே விஸ்வகர்மாவை கூப்பிட்டு தேவேந்திரன் இந்த பெட்டியை சுற்றி ரதம் மாதிரி நீங்கள் கட்டுங்க, இதை நம்ம சங்கிலியாச்சு இழுத்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அதே மாதிரி விஸ்வகர்மா ரதம் மாதிரி இந்த விநாயகரை சுற்றி ஒரு கிரடம் கட்டுறாப்புல. அதை வந்து யானைகளை வச்சு இரும்பு சங்கிலியால் பூட்டி இழுக்கிறாங்க. இழுக்கும்போது அதை இழுக்க முடியல. விநாயகர் வந்து நான் இங்கேயே இருக்க ஆசைப்பட்றேன், அதனால் தேவேந்திரா நான் இங்கேயே இருக்கேன், வருஷத்துக்கு ஒரு நாள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீ இன்னைக்கு வந்து இங்கே பூஜை பண்ணு, நீ வருஷம் பூரா பூஜை பண்ண பலனா உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்தி இந்திரனே இங்கே வந்து பூஜை பண்ணுறதாகவும் அவருக்கு வருஷம் பூரா தரிசித்த பலனும் இங்கே கிடைக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா பத்து படை வீடுன்னு சொல்கிறாங்க இந்தியா முழுக்க. அதில் முதல் படை வீடாக இந்த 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 நம்ம திருவலஞ்சுழி கருதப்படுது. அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கோயிலை பார்க்க மறந்துடாதீங்க.
இப்போ சிவனை நம்ம பார்த்துட்டோம். இதுக்கு பின்னாடி தாங்க அம்மன் சன்னதி தனியாக இருக்குது. அது ரொம்ப விசேஷமான அம்மன் சன்னதி. அது மட்டும் இல்லை, இங்கே பைரவர் வந்து ஒரு சிறப்பு வழிபாடு எப்போதும் வந்து ராகு காலத்தில் ஞாயிற்றுக்கிழமை பூஜை நடக்குது. இந்த பைரவர் என்ன விசேஷம்னாக்கா ரொம்ப கோபமாக, அதாவது ரொம்ப வெறி கொண்டது மாதிரி ஒரு தோட்டத்தில் இருக்கிறதுனால அதில் ஒரு பின்னப்படுத்தினா தான் அதோட கோபம் இருங்கன்னு சொல்லி அந்த சிலையை கொஞ்சம் பின்னப்படுத்தி வச்சுருக்காங்க. நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது, அதை கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா அவசியம் இந்த கோயிலை வந்து பாருங்கள். ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில். நன்றி.
வாங்க கோயில் பிரகாரத்தை சுற்றலாம் வாங்க.
ம் வணக்கம். இப்போ நம்ம வந்து சிவனுடைய சன்னிதானத்தை நெருங்கிட்டோம். இங்கே பாருங்கள், இங்கே தான் சிவன் பார்க்கவே மிக ரொம்ப அழகாக இருக்கார் பாருங்கள். வேறு எங்கேயுமே இவ்வளோ நெருக்கத்தில் உட்காந்து சிவனை பார்க்க முடியாது. இவருக்கு வந்து வெள்ளைநாதர் அப்படின்னு க சொல்லுவாங்க, கபர்தீஸ்வரர்னு சொல்லுவாங்க. எல்லாரும் இதை தரிசனம் பண்ணிக்கங்க. இவரை வேண்டுனா நமக்கு எல்லா அருளும் கிடைக்கும்.
ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.
சப்த கன்னிகர் சிலை இங்கே பார்த்தீங்கன்னா இருக்குது. வராகி அம்மனும் இதில் ரொம்ப விசேஷமாக இருக்காங்க. ரொம்ப பெரிய பெரிய சிலையாகவே இருக்குது பாருங்கள். முருகர் பாருங்கள். முருகர் வந்து அழகாக மயில் மேலே உட்காந்துட்டு ஆறு முகங்களோட பன்னிரெண்டு கை கைகளோடு இருக்காப்புல. வள்ளி தெய்வானையும் பக்கத்தில் இருக்காங்க. முருகர் சன்னதி ரொம்ப விசேஷமாக இருக்குது பாருங்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா வரிசையாக லிங்கங்கள் நிறையா இருக்குது. அந்த லிங்கத்தோட பேர் கூட பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அகஸ்திய மகரிஷி லிங்கம், ரெண்டாவதாக இருக்கிறது அச்சுத மகரிஷி லிங்கம், மூணாவதாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது ஸ்ரீ கார்கய மகரிஷி லிங்கம். அடுத்து பாருங்கள் இங்கே நாலு கௌசிக மகரிஷி லிங்கம். இதெல்லாம் ஒரு வித்தியாசமான பேரில் இருக்குது. இது வேறு எந்த கோயிலும் நம்ம பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இதை பாருங்கள், இது அஞ்சாவதாக காசிய மகரிஷி லிங்கம். அடுத்து ஆறு விமான மகரிஷி லிங்கம். வரிசையாக நிறைய லிங்கங்கள் இருக்குங்க இங்கே. அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஏழாவதாக வசிஷ்ட மகரிஷி லிங்கம். பார்த்தீங்களா, இந்த லிங்கமும் ரொம்ப வித்தியாசமாக, ஆனால் இது ரொம்ப பாதுகாப்பாக இதை வந்து சுத்தப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. யாரும் உள்ளே போய்ட்டு தான் கேட் போட்டு வச்சுருக்கிறாங்க. எட்டாவதாக பார்த்தீங்கன்னா விஸ்வாமித்திர மகரிஷி லிங்கம், விஸ்வாமித்திரர் வழிபட்ட லிங்கம் இதுங்க. அடுத்து ஜனக மகரிஷி லிங்கம், பல துறவிகள் வழிபட்ட லிங்கம்னு இது சொல்லுவாங்க. அதனால தான் சனக மகரிஷி லிங்கம். பத்தாவதாக இங்கே இருக்கிறது சதந்தன மகரிஷி லிங்கம், சதந்தன மகரிஷி லிங்கம். அடுத்து பார்த்தீங்கன்னா பதினொன்று சனாதன மகரிஷி லிங்கம். விதவிதமாக பலவித இதில் நம்ம லிங்கங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் காண்றதுக்கு ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருக்குது. அடுத்து சதத்குமார மகரிஷி லிங்கம் இங்கே இருக்கிறது.
அடுத்து நீங்கள் பார்க்குறது பதிமூணாக இருக்கிறது நாரத மகரிஷி லிங்கம், நாரதர் வழிபட்ட லிங்கம்னு இது சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது தும்புரு மகரிஷி லிங்கம், அதாவது இது ஒரு முனிவர் வழிபட்ட லிங்கம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சாவது பார்த்தீங்கன்னா வால்மீகி மகரிஷி. வால்மீகி துறவி பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு மகரிஷி, அவர் வழிபட்ட லிங்கனால தான் இதை வால்மீகி மகரிஷி லிங்கம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பதினாறு இருக்குது கபில மகரிஷி லிங்கம். இப்போ அடுத்து பதினேழு கண்வ மகரிஷி லிங்கம். பல துறவிகள் எல்லாரும் வரிசையாக வழிபட்டதுனால அவங்க நினைவாக இந்த பேரை இங்கே வச்சுருக்கிறாங்க. அடுத்து பதினெட்டு ஆங்கிரச மகரிஷி லிங்கம். அடுத்து கனக மகரிஷி லிங்கம். இதை பார்த்தீங்கன்னா வடிவில் சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, சற்று வித்தியாசமாக இது காணப்படுது. அடுத்து முத்கல மகரிஷி லிங்கம் இருபதாவதாக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஹேரண்ட மகரிஷி லிங்கம் இருபத்தி ஒன்றாவதாக இருக்குது. இந்த ஹேரண்ட மகரிஷி தான் இந்த ஸ்தல வரலாறுல முக்கியமானவராக கருதப்படுறாரு. அடுத்து கடைசியாக இங்கே நம்ம பார்க்க போகிறது யாயாவர மகரிஷி லிங்கம். மொத்தம் இருபத்தி ரெண்டு லிங்கம் இங்கே வரிசையாக இருக்குதுங்க. வந்தீங்கன்னா அவசியம் பாருங்கள்.
இந்த சிலையோட அழகை பாருங்கள். சிவபெருமான் அன்போட பார்வதி அம்மாவை தழுவுற ஒரு அற்புதமான காட்சியை எவ்வளோ அழகாக அவங்க செதுக்கியிருக்காங்க பாருங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு சிலை சிலை வடிவம் அது பாருங்கள்.
இப்போ சிவன் சன்னதியை நம்ம சந்திச்சிட்டோம். இப்போ நம்ம உள்ளே போகிறது அம்மன் சன்னதி. இங்கேயே உள்ளுக்குள்ளே இன்னும் சன்னதி அஷ்டபுஜ காளியம்மன் ஒரு சன்னதியும் இருக்குது. அதையும் இப்போ நம்ம பார்த்துருவோம். இந்த அம்மன் பேர் பெரிய நாயகி அம்மன்னு பேர். வாங்க நம்ம உள்ளே போய் தரிசனம் பண்ணலாம்.
சொல்லிக்கலாமா? நல்லா இருக்காங்க.
ம் பாருங்க, இங்கே இருக்கிறது தான் பிரகன் நாயகி அம்மன், அதாவது பெரிய நாயகி அம்மன் சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ கண் கொள்ளா காட்சியாக பட்டு வசத்தோடு இருக்காங்க பாருங்கள். நீங்கள் ஏதாவது வேண்டிக்கிட்டு இங்கே ஏதோ செய்ய நினச்சிங்கனாக்கா சிவனுக்கோ இல்லை விநாயகருக்கோ இல்லை இந்த அம்மனுக்கோ பட்டு வஸ்திரம் சாத்திங்கன்னா நீங்கள் வேண்டியது நடக்கும். இதை பார்க்க கிட்டத்தட்ட பார்த்தீங்களா மங்களாம்பிகை பாரியே உங்களுக்கு காட்சி தர்றாங்க பாருங்கள். நிச்சயம் இதை கும்பிட்டுட்டுங்க. இங்கே வந்து அவசியம் தரிசனம் பாருங்கள். இப்போ நாம் இருக்கிற சன்னதி வந்து அச்ச பூஜை காளியம்மன் சன்னதிங்க. உங்களுக்கே தெரியும், ராஜராஜ சோழன் வந்து போருக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி தஞ்சாவூரில் இருக்கிற வாராகி அம்மனை கும்பிட்டுட்டு தான் போவாங்கன்னு உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி இந்த தெய்வத்தையும் அஷ்டபுஜ காளியம்மனையும் ராஜராஜ சோழன் தரிசனம் செஞ்ச பிறகு தான் உங்களுக்கு போருக்கே போவார். இது உங்கள் பல பேருக்கு தெரியாது. இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் இந்த வரலாறு தெரிஞ்சுக்கலாம். இதை வணங்கிட்டு போன பிறகு தான் ராஜராஜ சோழன் பெரிய மாமன்னனாக ஆனார். அதனால் நீங்கள் உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் இந்த அஷ்டபுஜ காளியம்மன்ட்ட வேண்டிக்கிட்டு போனீங்கன்னாக்கா நீங்கள் நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
இங்கே வந்து மூலிகைகளால் வரையப்பட்ட ஓவியங்களை பார்க்குறீங்க. ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னதாக வரையப்பட்ட ஓவியம் இன்னும் அப்படியே கண்கொள்ளா காட்சியாக நம்மளுக்கு இங்கே காட்சி அளிச்சிட்ருக்கு. அம்மன் சன்னியோட பிரகாரத்தில் இந்த ஓவியங்களை இன்னமும் நீங்கள் வந்து பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஓவியங்கள் இது. முழுக்க முழுக்க மூலிகையினால் வரையப்பட்ட ஓவியம் இது. இத்தனை வருஷம் ஆகியும் இன்னும் அழியாமல் இருக்குது பாருங்கள்.
பூஜை காளியம்மன்.
அஸ்தபுஜ காளியம்மனோட உருவம் இது ஓவியமாக வரைஞ்சிருக்காங்க. எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். கண்ணாடி போட்டு சேதம் எதுவும் ஆகாமல் பாதுகாத்து வச்சுருக்காங்க இந்த திருக்கோயிலில். பார்த்தீங்களா, இதுதான் வெள்ளை விநாயகர் சன்னதி. ஒரு ரதம் மாதிரி அமைப்பில் இருக்குது பாருங்கள். இதுதான் விஸ்வகர்மாவால் உருவாக்கப்பட்ட சன்னதி. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ரதம் மாதிரியே இருந்து இரும்பு சங்கிலியால் கட்டப்பட்டு இழுக்கப்பட்ட ஒரு சன்னதி இன்னுமே அப்படியே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்து அசந்து போயிடுவீங்க. தூண்கள்லாம் அவ்வளோ அற்புதமான வேலைப்பாடுகளோடு நிறைந்திருக்குது. இதுக்குள்ளே தான் வெள்ளை விநாயகர் ரொம்ப ரொம்ப அற்புதமாக காட்சி தந்துட்டுருக்காரு நம்மளுக்கு. வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சன்னதியை பார்த்து நீங்கள் வியந்து அருளை, விநாயகர் பெருமானோட அருளை நீங்கள் வாங்கிட்டு போகணும்னு நாங்கள் அன்போடு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம். இங்கே தினமும் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு அன்னதானம் போடுறாங்க. நூறு நபர்கள் தினமும். நீங்கள் மதியான டயத்தில் வரும்போது கண்டிப்பாக அந்த அன்னதானத்தை சாப்பிட்டு போங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் காவிரி நதிநீர் வளமாக வருது. இந்த கோயிலை ஒரு வளமாக வந்து போகிறதுனால தான் இந்த ஊருக்கு பேர் திருவலஞ்சுழி. இந்த கோயிலில் உள்ள சாமி பேரும் வலஞ்சுழிநாதர் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம். அப்பர் சுந்தரர் மாணிக்கவாசகர் பாடல் பெற்ற பதியம் பெற்ற ஸ்தலம் இது. கண்டிப்பாக திருவலஞ்சுழி வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோயிலை பார்க்க மறக்காதீங்க. இன்னொன்று ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயம் என்னென்னா, இங்கே உள்ள சிவபெருமான் சுயம்பு மூர்த்தி. ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் வந்து இடது கை பக்கம்தான் எப்பயுமே தும்பிக்கை இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் மட்டும் வலது கை பக்கம் இருக்குது. அதனால தான் வலஞ்சுழி விநாயகர் அப்படின்னும் ஒரு திருநாமம் அந்த கோயிலில் சொல்லப்படுது. ரொம்ப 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 அமைதியான கோயிலுங்க. நீங்கள் வந்தீங்கன்னா பறவைகள் சத்தம் மட்டும் உங்களுக்கு கேட்கும். ரொம்ப ஒரு அருமையான கோயிலுங்க. வாங்க.
இங்கே உள்ள சன்னதி பார்த்திங்கன்னா கால பைரவர், மிகவும் உக்கிரமான பைரவர் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தோம். இந்த சன்னதி வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வெளியில் இடதுகை பக்கம் தனியாக வச்சுருக்காங்க. ரொம்ப உக்கிரமாக இருக்கிறதுனால ஒரு சின்ன பின்னம் பண்ணி இந்த பைரவரை இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் சிறப்பு அபிஷேகமும் அதே மாதிரி அஷ்டமி அன்னைக்கு சிறப்பு ஹோமங்களும் இங்கே நடக்குது. வந்தீங்கன்னா இந்த கால பைரவரை பார்க்க மறந்துடாதீங்க.
சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.